முஸ்லிம்களுடைய அடிப்படை கடமைகளில் ஒன்று மற்ற மக்களுக்கு ஏகத்துவ செய்தியை எடுத்து சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கடமை. இந்த கடமையை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக நாம் பல்வேறு முறையில் செய்து கொண்டிருக்கிறோம். சின்ன அளவிலான எந்த முறையாக இருந்தாலும் சரி, பெரிய அளவிலாக இருக்கக்கூடிய மாநாடு போன்ற நிகழ்வாக இருந்தாலும் சரி, எல்லா நிகழ்வுக்கும் அடிப்படை என்னவென்று சொன்னால் இந்த ஏகத்துவ பணியை மேலோங்க செய்ய வேண்டும், ஏகத்துவத்தை பிற மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்கிறதுதான் அதோடைய அடிப்படை. அந்த அடிப்படையில் ஒரு பகுதியாக நமது பகுதியில் இன்றைய தினம் இந்த தெருமுனை பிரச்சாரத்தை நாம் செய்து வருகிறோம். இந்த பிரச்சாரத்தின் வாயிலாக பிற மக்களை நேர்வழிக்கு அழைக்கும் அந்த பணியை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில சில விஷயங்களை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாத்துடைய அடிப்படை விஷயமாக இருக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது அடிப்படை. அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரியவன் எவரும் இல்லை என்கின்ற இந்த அடிப்படையை நாம் எப்படி அணுகுகிறோம் என்கின்ற ஒரு விஷயத்தில் நாம் ஒவ்வொருவரும் எப்படி நடந்து கொள்கிறோம், சிந்திக்கிறோம் என்கின்ற ஒரு பார்வை என்பது நமக்கு இருந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அடிப்படையான விஷயத்தில் முஸ்லிம் சமுதாயத்தில் பெரும்பகுதியானோர் கவனமின்மையாக இருக்கின்ற காரணத்தினால் பல்வேறு விதமான அனாச்சாரங்கள் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அந்த அடிப்படையில் புகுந்துவிட்ட ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாருமே கிடையாது என்று ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் சில காலம் கழித்து அந்த கொள்கையிலேயே சின்ன ஒரு மாற்றத்தை அல்லது ஒரு சலுகையை செய்திருக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான அனாச்சாரங்கள், மார்க்கத்தின் பெயரால் நடக்கக்கூடிய அதிபயங்கரமான விஷயங்கள் எல்லாமே எதிலிருந்து ஏற்படுகிறது என்று சொன்னால் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதில் கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதிலிருந்து தான் ஏற்படுகிறது. உங்க வீட்டுக்கு நீங்கள் பொருள் வாங்க போகிறீர்கள் என்று சொன்னால் அந்த பொருளை நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள். சிறந்த பொருளாக இருக்க வேண்டும், அதை தரமான பொருளாக நாம் வாங்க வேண்டும் என்று சொல்லி தேர்வு செய்து வாங்குகிறீர்கள். ஒரு நல்ல ஆடை தேர்வு செய்கிறீர்கள். இது எனக்கு ஃபிட்டாக இருக்குமா, நல்லா இருக்குமா, போனா கண்ணை மூடிட்டு நீங்க எடுத்துட்டு வர மாட்டீங்க. அதை தேர்வு செய்கிறீர்கள். அந்த தேர்வு செய்த அந்த ஒரு நிலை என்பது உங்களிடம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு காய்கறி வாங்க போறீங்க, நல்ல காய்கறி வேண்டும் என்று சொல்லி அதை தேர்வு செய்து வாங்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. முருங்கைக்காய் என்று வாங்கினான்னு சொன்னா அதை நல்லா சரியான முருங்கைக்காக இருக்கிறதா, முத்துனது இல்லாமல் இருக்கிறதான்னு சொல்லி தேர்வு செய்யக்கூடிய அந்த பழக்கம் என்பது நம்மிடையே இருக்கிறது. ஒரு கத்திரிக்காயை வாங்கினா கூட சொத்தை இல்லாமல் இருக்க வேண்டும், சொத்தை இருந்துச்சுன்னு சொன்னா வேஸ்டா போகும் என்ற ஒரு நிலையில அதை தேர்வு செய்யக்கூடிய ஒரு நிலைமை என்பது நம்மிடம் இருந்து கொண்டு இருக்கிறது. ஒரு வெண்டைக்காயை வாங்கினான்னு சொன்னா அது இளமையா இருக்கணும், இலசா இருக்கணும், முத்துச்சுன்னு சொன்னா அது சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்காது என்று சொல்லி அந்த தேர்வு செய்யறதுல நல்லதை பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கம் என்பது நமக்கு இருக்கிறது. எல்லா நிலையிலையும் சிறந்த ஒரு நிலையை, சிறந்த ஒரு பொருளை, நல்ல அழகான பொருளை விரும்புறது, இதெல்லாம் நமக்கு ஒரு நிலையாக இருக்கிறது. இதுல ரொம்ப கவனமாக இருந்து கொள்கிறோம். ஆனால் நம்ம கவனம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எது என்று சொன்னா, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற இந்த அடிப்படை கொள்கையில நம்ம கவனம் இல்லாமல் இருக்கிறோம். இந்த கவனம் இல்லாத காரணத்தினால் இன்றைய இஸ்லாமிய சமுதாயத்தில் பல்வேறு விதமான அனாச்சாரங்கள், தவறான பழக்க வழக்கங்கள், தவறான வணக்க வழிபாடுகள் புகுந்துவிட்ட ஒரு நிலைமையை நாம் கண்கூடாக காண்கிறோம். அப்ப இந்த கவனம் இல்லாத இருக்கின்ற இந்த நிலை என்பது இஸ்லாத்துடைய அடிப்படையே சிதைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நம்மளை தள்ளிவிடும். இந்த நிலை நமக்கு ஏற்படுமானால் நாளை மறுமையில் நாம் நிச்சயமான ஒரு வெற்றியை அடைய முடியாது என்கின்ற ஒரு பார்வை நம்மிடம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பார்வை இல்லை என்று சொன்னால் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நமக்கே அந்த பார்வையில் தடுமாற்றம் வந்துவிடும். ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை குறை சொல்லிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டுவிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். உலகத்தில் நபிமார்கள், எல்லா நபிமார்களும் சொன்ன ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த ஏகத்துவ கொள்கையான லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாருமே கிடையாது என்று சொல்லிதான் எல்லா நபிமார்களும் சொன்னார்கள். ஒரு நபி சொன்ன பிறகு அதே கருத்தை சொல்வதற்கு இன்னொரு நபி எதற்காக தேவைப்படுகிறார் என்பதை நீங்கள் என்றாவது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? ஏன் சிந்தித்து பார்க்கிற சொல்லுன்னு சொன்னா, ஒரு நபி அதைத்தான் சொல்கிறார், லா இலாஹ இல்லல்லாஹ். அப்ப அந்த நபியை பின்பற்றி வாழ்ந்த முஸ்லிம்கள் அனைவரும் அந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை கவனமாக கையாண்டார்கள் என்று சொன்னால், அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதில் ரொம்ப தெளிவான ஒரு பார்வையில் இருந்தார்கள் என்று சொன்னால், வேற ஒரு நபி வருவதற்கு அவசியம் ஏற்பட்டிருக்குமா?
சிந்திச்சு பாருங்க. வேறொரு நபி எதற்காக வருகிறார் என்று சொன்னால், அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அந்த கலிமாவில், அந்த அடிப்படை கொள்கையில், அந்த ஈமானிய நிலையில், உறுதியில் பெரும்பகுதி மக்கள் தடம் புரண்டதுதான் காரணமாக இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்ப இந்த நிலையில நம்மளுடைய ஈமானை, நம்மளுடைய அடிப்படை கலிமாவை, நம்மளுடைய அடிப்படை புரிதலை, வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான் என்கின்ற அந்த விஷயத்தில் எந்த விதமான கலப்படமும் நாம் செய்யாமல் அதை எச்சரிக்கை உணர்வோடு கவனமாக நாம் அந்த கொள்கையை எப்போதும் புதுப்பித்துக் கொண்டே இருப்போமே ஆனால் நமக்கு அது நேர்வழியை தவறும். மாறாக அந்த புதுப்பித்தல் கவனமின்மை நம்மகிட்ட இருக்குமே ஆனால் அது நம்மளை வழிகேட்டில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை மூமின்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த காலத்தில் இந்த எச்சரிக்கையை செய்து கொண்டே இருந்தார்கள் சமுதாயத்திற்கு. அந்த எச்சரிக்கை எந்த அளவுக்கு என்று சொன்னால், குர்ஆன் மூலமாக, அல்லாஹ்வுடைய தூதருடைய நபிமொழி மூலமாக ஏராளமான எச்சரிக்கையை சமுதாயத்துக்கு செய்து பண்படுத்தி வைத்திருந்த மக்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மரணம் அடைந்து விட்டார்கள். இப்போது அவர்களுடைய மரண செய்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை ஏற்றுக்கொண்டார்களா என்று வரலாற்றில் பார்த்தோம் என்று சொன்னால், பெரிய ஒரு கூட்டம் அல்லாஹ்வின் தூதர் மரணிக்கவில்லை என்ற ஒரு நிலையில ரொம்ப கடுமையான ஒரு போக்கில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அல்லாஹ்வின் தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து விட்டார்கள் என்று யாராவது சொன்னீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய தலையை நான் வாளால் வெட்டி விடுவேன் என்று மூத்த சஹாபி, ரொம்பவும் அருகில் இருந்த சஹாபி கூட, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் கூட, அல்லாஹ்வின் தூதர் மரணிக்கவே கிடையாது, அப்படி யாராவது சொன்னீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய தலையை நான் வெட்டுவேன் என்று சொல்லி அதுல கடும் போக்கை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அப்ப சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு புரியுதா? அல்லாஹ் தான் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை உறுதியாக போதித்தார்கள் அந்த மக்களுக்கு. ஆனால் அந்த மக்கள் தங்களுக்கு விருப்பமான ஒரு நபி, ஒரு மனிதர் இறந்து விட்டால் அந்த உறுதியான கொள்கையை மறக்கடிக்கப்பட்டவர்களாக இருந்தார்களா இல்லையா? புதிதாக வெளியில் இருந்து வந்தவர்கள் அப்படி சொன்னாங்க. அல்லாஹ்வின் தூதர் என்ன கருத்தை வைத்தார்களோ, என்ன பிரச்சாரம் பண்ணார்களோ அதை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் அல்லாஹ்வின் தூதருடைய அந்த பாசத்துக்கு மீது காரணமாக அவர்கள் மரணிக்கவில்லை என்று சொன்னார்கள். அந்த கருத்து மேலோங்கி இருந்தால் இஸ்லாம் நிலை பெற்றிருக்குமா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இவ்வளவு தூரம் கடுமையான ஒரு நிலையில் கூட இஸ்லாமிய மார்க்கம் நம்ம வரைக்கும் வந்திருக்கு, இன்னும் அடுத்தடுத்து மேலோங்கி இருக்கிறது என்று சொன்னால், இந்த நிலையில் அந்த நிலையை அந்த சகாபாக்கள் இருந்திருந்தால் இந்த மார்க்கம் நம்ம வரைக்கும் வந்திருக்குமாங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வேற ஊர்ல இருந்து வர்றாங்க. வந்து அல்லாஹ்வின் தூதரை பார்த்து, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் உயிரோடு இருக்கும் போதும் நறுமணம் கமிழ்ந்தீர்கள், மரணித்து விட்டீர்கள், இப்போதும் நறுமணமாகவே இருக்கிறீர்கள் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதருடைய அந்த மரணத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஒருவராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். சரியான பார்வை, சரியான தேர்வு, சரியான ஈமானுடைய பார்வை. குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காட்டுகிறார்கள். அல்லாஹ்தான் என்றென்றும் உயிரோடு இருப்பவன், மற்ற எல்லாரும் மரணிப்பவர்கள் தான், நபியே நீரும் மரணிப்பவர் தான் என்று சொல்லி திருமறை குர்ஆன்ல வசனங்கள் இருக்கிறது. அதை எடுத்து ஓதி அந்த சமுதாயத்தையே, ஒட்டுமொத்த சமுதாயத்தையே நேர்வழி என்ற அந்த கட்டமைப்பில் வைத்தார்களா இல்லையா? இந்த பார்வை என்பது, இந்த ஈமானிய உறுதி என்பது நம்மிடம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பார்வையிலிருந்து நம்ம விலகினோம் என்று சொன்னால், இந்த நினைவிலிருந்து நம்ம விலகினோம் என்று சொன்னால், நம்ம மீது உள்ள அன்பின் காரணமாக, மரியாதையின் காரணமாக, சமுதாயத்தில் பெரிய ஆள் சொல்லிட்டார், 7 வருஷம் படிச்சு ஆலிம்சா சொல்லிட்டார், மிக சிறந்த நபர் சொல்லிட்டார் என்று சொல்லி இந்த மார்க்க கொள்கைக்கு எதிராக யாராவது எதையாவது சொன்னீர்கள் என்று சொல்வார்கள் என்று சொன்னால் அவர்களை அப்புறப்படுத்த வேண்டிய அந்த தெளிவு என்பது நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னாதான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அடிப்படை விஷயத்தில் நாம் உறுதியாக இருப்போம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திற்கு பிறகு பல்வேறு விதமான அரசர்கள் வந்தார்கள். அபூபக்கர், உமர், உஸ்மான் என்று சொல்லி அந்த வரிசையில பாத்தீங்கன்னு சொன்னா மர்வான் என்கின்ற ஒரு மன்னர் வந்தார். அந்த மன்னர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, ஜும்மாவுல பாத்தீங்கன்னு சொன்னா முதல்ல உரை, இரண்டாவது தொழுகை. அப்ப இந்த ஜும்மாவுடைய முறை மாதிரி பெருநாள் தொழுகையில அவர் மாற்றக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதருடைய நடைமுறையை நீங்க மாத்தாதீங்க. ஆட்சியில நாங்க உங்களுக்கு கட்டுப்படுவோம். மார்க்கத்துல அல்லாஹ்வின் தூதர் என்ன சொன்னார்களோ அதை நீங்கள் மாத்தாதீர்கள் என்று சொல்லி அதுல கவனமாக இருக்கணுமா இல்லையா? ஒரே ஒரு சகாபி என்கிறார், அபு சயீத் அல் குத்ரி என்கின்ற ஒரு சகாபி. அவர் வந்து அவரை ஆட்சியாளரை கேள்வி கேட்கிறார். அல்லாஹ்வின் தூதர் என்ன சொன்னார்களோ, என்ன மார்க்கத்துல என்ன சொன்னார்களோ அதை பின்பற்றுங்கள், அதை நடைமுறைப்படுத்துங்கள், அதுக்கு மாற்றமாக நடந்து கொள்ளாதீர்கள் என்று சொல்லி அவர்களை பிடிச்சு கேள்வி கேட்டார்கள் என்று சொல்லி நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அதனால்தான் அந்த பெருநாள் தொழுகை இப்போதும் முதல்ல தொழுகை நடக்கிறது, ரெண்டாவது உரை நடக்கிறது. அன்னைக்கு மட்டும் அவர் கேட்கலன்னு சொன்னா அது அப்படியே அதையும் மாற்றிருப்பார்கள். அப்ப இதுல எதுக்கு நம்ம இதை கவனத்துக்கு கொண்டு வருகிறோம் என்று சொன்னால், ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் பிறகும் முஸ்லிம்களுடைய அந்த நிலை என்பது அந்த லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற நிலையிலிருந்து மாறி பல்வேறு காரணத்துக்காக அது இடைச்சொருகள் நுழைந்துவிட்டு மார்க்கத்தில் புதிது புதிதாக விஷயங்கள் எல்லாம் ஏற்படுத்தப்படுகிறது. இந்த நிலையை நாம் கவனமாக இருந்து கொண்டு அதை கேள்வி கேட்கக்கூடியவர்களாக, அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடியவர்களாக, முடிந்தால் நம்ம மார்க்கம் தானே, மார்க்கத்தில் உள்ளவர்கள் தானே, கையால் தருங்கள் வாயால் தருங்கள், இல்லை என்று சொன்னால் முடியலன்னு சொன்னாதான் வெறுத்து ஒதுங்கணும். அப்ப மார்க்கத்துல ஒரு புதுசு புதுசா ஒருத்தர் உள்ள நுழைக்கிறாருன்னு சொன்னா அதுக்கு எதிராக கையால் தடுக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தா கூட அது மார்க்கம் அங்கீகரிக்கும், நாடு அங்கீகரிக்காது. அந்த நிலையில நம்ம வாயால் அதற்குண்டான எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். லா இலாஹா இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதராக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொன்னதுதான், அவர்கள் செய்ததுதான், அவர்கள் அங்கீகரித்தது மட்டும்தான் மார்க்கம் என்று அதில் உறுதியான ஒரு நிலைப்பாடு இருக்க வேண்டும். அதில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதற்கு மாற்றமான கருத்துகள் யார் என்ன வடிவில் சொன்னாலும் அதை நாம் பின்பற்றக்கூடாது என்கின்ற ஒரு நிலையில இந்த லா இலாஹா இல்லல்லாஹ் என்கின்ற அந்த கலிமாவில் மிக உறுதியாக இருப்பவர்களாக இருக்க வேண்டும். சமுதாயத்தில் பல்வேறு பிரிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பிரிவுகள்லாம் ஏன் ஏற்பட்டிருக்கிறது என்று நீங்கள் கவனித்தீர்கள் என்று சொன்னால், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதில் உறுதியான ஒரு நிலைப்பாட்டில் மக்கள் கவனம் இல்லாமல் இருந்த காரணத்தினால் இது ஏற்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையை புரிந்து கொண்டு ஏகத்துவாதியாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் இந்த கலிமாவில் நாம் உறுதியாக இருந்து அது கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் மறுமை வாழ்க்கை நமக்கு சிறப்பாக அமையும் என்கின்ற ஒரு நினைவூட்டலை தருவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.